அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கண்ணுக்கு தெரியாததே நிரந்தரம் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். மத்தேயு 24:35 இயேசு கிறிஸ்துவே சொன்ன அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. பத்மு தீவில் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு கொடுத்த வெளிப்பாட்டில், பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதின்மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடங்காணப்படவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 11வது வசனம். இதில் என்றென்றும் நிரந்தரமாய் இருக்கும் ஒரு புதிய பூமி உதயமாகிறது என்பதை குறித்து பேசுகிறது. பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒளிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று. வெளிப்படுத்தல் 21வது அதிகாரம் 1வது வசனத்தில் யோவான் கூறுகிறார். கர்த்தாவே, நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகளாயிருக்கிறது, அவைகள் அழிந்து போகும், நீரோ நிலைத்திருப்பீர். அவைகளெல்லாம் வஸ்திரம் போல் பழமையாய் போகும், ஒரு சால்வையைப் போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறி போகும், நீரோ மாறாதவராயிருக்கிறீர். உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்றும் சொல்லியிருக்கிறது. எபிரேயர் 1வது அதிகாரம் 10-12வது வசனம். இது முடிவை குறித்து ஒரு அருமையான எடுத்துக்காட்டு மட்டுமல்ல, அறிவியல் ரீதியான விளக்கமாகவும் இருக்கிறது. பூமியிலும் வானத்திலும் உள்ள எல்லாம் முடிவுக்கு வரும். காணக்கூடியவை தற்காலிகமானவை, காணப்படாதவை நித்தியமானவை என்ற உண்மையை அப்போஸ்தலனாகிய பவுல் உறுதிப்படுத்துவதை மீண்டும் நாம் காண்கிறோம். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசித்து பாருங்கள். சங்கீதம் 90 2வது வசனத்தில், பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர் என்று யெகோவா தேவனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் விஷயத்திலும், எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லஹேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் israel ஐ ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது என்று மீகா 5வது அதிகாரம் 2வது வசனம் கூறுகிறது. காணாத தேவன், காணாத குமாரன், காணாத பரிசுத்த ஆவி, காணாத பரலோகம், தேவனின் காணாத நியாய தீர்ப்பு, காணப்படாத அக்கினி கடல், காணாத பிசாசு மற்றும் அவனது தூதர்கள் நித்தியமாக இருக்கும். மனிதனின் கைகளால் கட்டப்பட்ட ஒவ்வொரு சபையும் ஒரு நாள் மறைந்துவிடும். ஆனால் தேவன் படைத்த காண முடியாத ஒவ்வொரு ஆத்துமாவும் என்றென்றும் நிலைத்திருக்கும். அந்த ஆத்துமாவை தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நாம் பராமரிப்போம். ஆமேன்.